இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்போம், பயன் பெறுவோம். இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
எல்லா வகையிலும் செல்வர்கள் ஆனீர்கள். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1-9 வரை. கொரிந்து நகரிலுள்ள கடவுளின் திருச்சபைக்கு அவர் திருவுளத்தால் கிறிஸ்து இயேசுவின் திருத்தூதனாக அழைக்கப்பட்ட பவுலும் சகோதரராகிய சொஸ்தேனும் எழுதுவது: இயேசு கிறிஸ்துவோடு இணைக்கப்பெற்று தூயோராக்கப்பட்டு இறை மக்களாக இருக்க அழைக்கப்பட்டுள்ள உங்களுக்கும் எல்லா இடங்களிலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிக்கையிடும் யாவருக்கும் நம் தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அருளும் அமைதியும் உரித்தாகுக. இயேசு கிறிஸ்தே நமக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் ஆண்டவர். கிறிஸ்து இயேசுவின் வழியாக நீங்கள் பெற்றுக்கொண்ட இறை அருளை முன்னிட்டு உங்களை நினைத்து என் கடவுளுக்கு என்றும் நன்றி செலுத்துகிறேன். ஏனெனில் நீங்கள் கிறிஸ்துவுடன் இணைக்கப்பெற்று சொல்வன்மையும் நிறை அறிவும் பெற்று எல்லா வகையிலும் செல்வர்கள் ஆனீர்கள். மேலும் கிறிஸ்துவை பற்றிய சான்று உங்களால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுவதற்காக காத்திருக்கும் உங்களுக்கு அருட்கொடை எதிலும் குறையே இல்லை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் நாளில் நீங்கள் குறை சொல்லுக்கு ஆளாகாதிருக்க அவர் உங்களை இறுதி வரை உறுதிப்படுத்துவார். கடவுள் நம்பிக்கைக்கு உரியவர். தம் மகனும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நட்புறவில் பங்கு பெற உங்களை அவர் அழைத்துள்ளார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 145. என் கடவுளே, உமது பெயரை எப்பொழுதும் போற்றுவேன்.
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 நாள்தோறும் உம்மை போற்றுவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழ்வேன். ஆண்டவர் மாண்புமிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்குரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது.
என் கடவுளே, உமது பெயரை எப்பொழுதும் போற்றுவேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 24வது பிரிவு, வாக்குகள் 42-51 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரிடம் கூறியதாவது: விழிப்பாய் இருங்கள், ஏனெனில் உங்களது ஆண்டவர் எந்த நாளிலே வருவார் என உங்களுக்கு தெரியாது. இரவிலே எந்த காவல் வேளையிலே திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் விழித்திருந்து தன் வீட்டிலே கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். எனவே நீங்களும் ஆயத்தமாய் இருங்கள். ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்திலே மானிட மகன் வருவார். தம் வீட்டு வேலையாட்களுக்கு வேளாவேளை உணவு பரிமாற தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்கு உரியவனும் அறிவாளியுமான பணியாளர் யார்? தலைவர் வந்து பார்க்கும்போது தன் பணியை செய்து கொண்டிருக்கின்றவரே அந்த பணியாளர். அவர் பேறு பெற்றவர். அவரை தன்னுடைய உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்பணியாள் பொல்லாதவனாயிருந்தால் தன் தலைவர் வர காலம் தாழ்த்துவார் என தன் உள்ளத்திலே சொல்லிக்கொண்டு தன் உடன் பணியாளரை அடிக்கவும் குடிகாரரோடு உண்ணவும் குடிக்கவும் தொடங்குவான். அப்பணியாள் எதிர்பாராத நாளிலே அறியாத நேரத்திலே அவனுடைய தலைவர் வருவார். அவர் அவனை கண்டந்துண்டமாய் வெட்டி வெளிவேடக்காரருக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த நாளிலிருந்து நாம் பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் கடிதத்திலிருந்து வாசிக்க நாம் பார்க்கின்றோம். இந்த நாளிலே நாம் அறிந்திருந்த ஒரு நல்ல அற்புதமான உண்மை ஆண்டவருடைய வாக்கிலே பவுலடிகளார் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகின்றார். எல்லா வகையிலுமே நீங்கள் செல்வர்கள் ஆனீர்கள் என்று கூறுகின்றார். நாம் ஆண்டவரோடு இணைந்த நிலையிலே இணைந்து வாழும் பொழுது எல்லா வகையிலுமே நாம் செல்வர்கள் ஆகின்றோம். இதைத்தான் அவருடைய வார்த்தையிலே நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்து இயேசுவின் வழியாக நீங்கள் பெற்றுக்கொண்ட இறையருளை முன்னிட்டு உங்களை நினைத்து என் கடவுளுக்கு என்றும் நன்றி செலுத்துகின்றேன்.
ஏனெனில் நீங்கள் கிறிஸ்துவோடு இணைக்க பெற்று சொல்வன்மையிலும் நிறை அறிவும் பெற்று எல்லா வகையிலுமே செல்வர்கள் ஆனீர்கள் என்று கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். உண்மையிலேயே ஆண்டவரை நம்பி ஆண்டவரை தேடி அவரோடு வாழ்பவர்கள் செல்வர்களே. மண்ணுலக செல்வம் என்பது வேறு, விண்ணுலக செல்வம் என்பது வேறு. மண்ணுலக செல்வம் நிலையில்லாத ஒன்று, விண்ணுலக செல்வமோ நிலையான ஒன்று. அதுவே நிலை வாழ்வுக்கு நம்மை இட்டு செல்லும் என்பதுதான் பவுலடிகளார் நமக்கு சொல்லுகின்ற பாடமாக அமைந்திருக்கிறது. ஆண்டவரோடு இணைந்த நிலையிலே யார் யார் எல்லாம் வாழ்கின்றார்களோ அவர்கள் அத்தனை பேருக்குமே தன்னுடைய செல்வத்திலே ஆண்டவர் பங்கு கொடுத்து அவர்களை நிறைவுள்ளவராக்குகின்றார் என்பதுதான் உண்மை. இதைத்தான் புனிதர்கள் தங்களது வாழ்விலே பெற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். விழா கொண்டாடிய திருமுழுக்கு யோவானாக இருந்தாலும் சரி, அல்லது அகஸ்தினாராக இருந்தாலும் சரி, எந்த திருதூதர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அத்தனை பேருமே தங்களை ஆண்டவரோடு இணைத்து கொண்டதனால் ஆண்டவர் அவர்களுக்கு வல்லமை மிக்க ஆற்றலை, அருளை, ஞானத்தை கொடுத்து அவர்களை மிகச் சிறப்பாய் பயன்படுத்தினார். அவர்களது வாழ்வு அற்புதமான சான்றாக மாறியது என்பதை அவர்களுடைய வரலாற்றிலே நாம் அறிய பார்க்கின்றோம். எனவே அவர்கள் செல்வமிக்கவர்களாய், அருளிலே நிறைந்தவர்களாய் வாழ்ந்து ஆண்டவரோடு இணைந்த நிலையிலே அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அதனாலேயே மண்ணுலகிலே பயணப்படுகின்ற நாம் அவர்களை புனிதர்கள் என்று சொல்லி அழைக்கின்றோம். இத்தகைய பாக்கியம் நமக்கும் அருளப்பட்டிருக்கின்றது என்பதை உணர்ந்து நாம் ஆண்டவரிலே அருளை பெற்று செல்வர்களாய் அவரோடு வாழ்ந்து அவர் தருகின்ற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தீர்மானிப்போம். நிறை அருளை நாம் சுதந்தரிப்போம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.